இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் சென்னை திருவேற்காடுக்குள்ளே டெவலப் பண்ணியிருக்கோம். திருவேற்காடு கருமாரி அம்மன் கோயில் வந்து பயங்கர ஃபேமஸான டெம்பிள் இது.
உலக பிரசித்தி.
ஆமாம், அந்த கோயிலேருந்து கரெக்டாக நம்ம ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் நம்ம சைட் டெவலப் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு C M D A and RERA approved project.
நம்ம கண்ணு முன்னாடியே பாருங்கள், பின்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் வீடுங்களை கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஒரு ரெசிடென்ஷியல் பர்பஸுக்கு இன்றைக்கே நான் வாங்கினா நாளைக்கே வீடு கட்டலாமான்ற கேள்வி இங்கே வேண்டவே வேண்டாம். இரநூறு சதவீதம் நீங்கள் வீடு கட்டலாம். அதுக்கான ப்ரூஃப் நாங்கள் லைவாக காமிச்சிட்டோம்.
பேசிக் வந்து முப்பது அடி road and seven point two metres road கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க.
இது இல்லாமல் எல்லா ரோட்லேயும் வந்து உங்களுக்கு கனெக்டிவிட்டி இருக்கும். எல்லா ரோடும் எல்லா இதுலையுமே கனெக்ட் ஆகும்.
எஸ்.
அண்ட் then வந்து street light facility as well as வந்து உங்களுக்கு இபி ஃபெசிலிட்டிஸ் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ம்.
த்ரீ ஃபேஸ் லைனே வந்து சைட்டுக்குள்ளே இருக்குது.
சூப்பருங்க.
ஸோ இது இல்லாமல் சுற்றி காம்பவுண்ட் பண்ணியிருக்கோம். மேஜராக எல்லா ஸ்கூல்ஸுமே நியர்பை இருக்குது. வேலம்மாள், சென்னை பப்ளிக் ஸ்கூல் எல்லாமே எல்லாத்தோட மெயின் கேம்பஸ்.
ஆ
காலேஜஸ் பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து உங்களுக்கு முத்துக்குமரன் பக்கத்தில் இருக்குது.
ஆமாம்
அதே மாதிரி அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குது, சவிதா இருக்குது.
சார்.
அண்ட் இன்னொன்று வந்து நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி என்கிட்ட வாங்குற ப்ராப்பர்ட்டியை நீங்கள் எப்போ விற்கணும்னாலும் இன்ஸ்டண்ட்டாக நானே வாங்கிப்பேன்.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. மறுபடியும் நம்ம ப்ரோ பார்த்தோன்னே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், tnproperties தான் நம்ம வந்திருக்கோம். tnproperties ஒரு இடத்துல இடம் போடுறாங்க அப்படின்னாலே வந்து வாங்குறப்போ ஒரு நல்ல லாபத்தில் வாங்குவோம், அதாவது விலை குறைவில் வாங்குவோம். மார்க்கெட்டு சுற்றி என்ன ரேட் தராங்களோ அதை விட கம்மியான ப்ரைஸில் தருவாங்க. அதுதான் நம்ம tnproperties ப்ளஸ்னே நம்ம சொல்லலாம். அது மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்ககிட்ட பேசுறதுக்கு ப்ளஸ் இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம் எதில் நம்ம கேட்போமோ அதை வந்து அவங்க சூப்பராக பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ இப்போ அது மாதிரி நம்ம திருவேற்காடு, சென்னையோடைய ஹாட் டாப்பிக்காக பேசப்படுற திருவேற்காடில் மெயின் சிட்டிக்குள்ளே நம்ம இருக்கிறோம். அப்போ எப்படிப்பட்ட இடமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பிரதர்கிட்ட கேட்டுருது. ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
ஹாய் ப்ரோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
எப்படி? நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
Thank you.
மறுபடியும் மறுபடியும் நம்ம சந்திக்கிறோம்.
ஆமாம்,
நம்ம மக்களும் பெனிஃபிட் அடைஞ்சிட்டு இருக்காங்க tnproperties மூலமாக. அதுக்கே உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சர்வீஸ் கொடுக்கறதுக்கே மிக நன்றி.
நன்றி நன்றி ப்ரோ.
இந்த சர்வீஸை கண்டினியூஸாக பண்ணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
எஸ் ப்ரோ, இப்போ நம்ம மக்களுக்கு நம்ம இருக்கிற இந்த சைட்டோடைய ப்ளஸ் என்ன, நம்ம எந்த இடத்துல இருக்கோம், இந்த லொக்கேஷனில் இந்த சைட்டை ஏன் மக்கள் வாங்கணும், இந்த மாதிரியான பல விஷயங்கள் நம்ம மக்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறோம். சைட்டை பற்றி உங்களை பற்றி அறிமுகப்படுத்திடலாம் ப்ரோ.
கண்டிப்பாக. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் DINESHKUMAR from tnproperties. நம்ம இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் சென்னை திருவேற்காடுக்குள்ளே டெவலப் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு C M D A and RERA approved project. So Thiruverkadu வந்து மோஸ்ட்லி நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும்.
ஸோ தெரியாதவங்களுக்கு, அந்த ஒன் பர்சன்ட் தெரியாதவங்களுக்கு நான் அதை நான் எங்கே இருக்குன்றதை நான் சொல்கிறேன்.
எஸ்,
ஸோ திருவேற்காடுன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை ப்ராப்பர் சென்னையில் இருக்க. நீங்கள் எந்த ரூட்டில் வேணாலும் திருவேற்காடு வந்து நீங்கள் ரீச் பண்ணிக்கலாம். எந்த சென்னையில் நீங்கள் எந்த பக்கம் இருந்தாலும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கோயம்பேட்லேருந்து வரீங்க அப்படின்னா கோயம்பேட்லேருந்து டுவர்ட்ஸ் நீங்கள் பெங்களூர் ஹைவேல ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மதுரவாயில் பைபாஸ் இருக்கும். மதுரவாயில் பைபாஸ் தாண்டி ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் திருவேற்காடு ஆர்ச் இருக்கும். திருவேற்காடு கருமாரி அம்மன் கோயில் வந்து எல் பயங்கர ஃபேமஸான டெம்பிள் இது.
உலக பிரசித்தி.
ஆமாம், அந்த கோயிலேருந்து கரெக்டாக நம்ம ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் நம்ம சைட் டெவலப் பண்ணியிருக்கோம். அந்த கோயிலேருந்து டுவர்ட்ஸ் நீங்கள் கோலடி அயனம்பாக்கம் போகிற ரோட்டில் ரமலாலயா கல்யாண மண்டபம் இருக்கும்.
ஓகே,
அந்த மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திருவேங்கடம் ஸ்ட்ரீட்டுன்னு ஒரு ஸ்ட்ரீட் உள்ளே போகும். அந்த ஸ்ட்ரீட்குள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு, அதில் ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு வந்து ரீச் பண்ணிடலாம். நம்ம சைட்டோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாபி நகர் எக்ஸ்டென்ஷன்.
ம்
இது வந்து ஒரு ஃபோர் ஏக்கர்ஸ் ப்ராப்பர்ட்டி. ஃபோர் ஏக்கர்ஸில் வந்து சிக்ஸ்டி பிளாட்ஸ் கிட்ட நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் கிட்ட நம்ம டெவலப் பண்ணியிருந்தோம். அதில் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பிளாட்ஸ் கிட்ட சோல்ட் அவுட் பண்ணிட்டோம்.
ஓகே,
பேலன்ஸ் இன்னொரு பதினஞ்சு பிளாட் தான் இருக்குது.
சூப்பர் ப்ரோ. ஆக்சுவலி இதுதான் எனக்கும் கன்ஃபியூஸ் ஆச்சு. நம்ம சைட்டு நாலு ஏக்கர் நாலு ஏக்கர் நம்ம ப்ரோ சொன்னார். நானும் காரில் வந்து தேடி தேடி பார்க்குறேன், எங்கடா வடிவேலு சொன்ன மாதிரி இங்கே இருந்த கிணத்தை காணோம் அப்படின்ற மாதிரி நாலு ஏக்கருக்கு ஒட்டுக்க இடமே இல்லை. அப்புறம் தான் புரியுது இதில் ஐம்பது இடம் விற்றுட்டு போயிட்டாங்க அப்படின்னு.
இது இருபது வீடு உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிடுச்சு, பண்ணிட்டு இருக்காங்க.
வாங்கின கஸ்டமரே பண்ணிட்டு இருக்காங்க ஆக்சுவல். ஆமாம்,
நம்ம கண்ணு முன்னாடியே பாருங்க, பின்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் வீடுங்களை கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு. சுற்றி சுற்றி வீடுங்க. இன்னைக்கு வாங்கினா நாளைக்கே நீங்கள் வீடு கட்டி குடியேறலாம். அந்த அளவுக்கு எல்லா விதமான அடிப்படை வசதிகளும் சரி இங்கே அபரிவிதமாக கொட்டி போய் கிடக்குங்க. ஸோ கம்ப்ளீட்லி ஒரு ரெசிடென்ஷியல் பர்பஸுக்கு இன்னைக்கே நான் வாங்கினா நாளைக்கே வீடு கட்டலாமான்ற கேள்வி இங்கே வேண்டவே வேண்டாம். இரநூறு சதவீதம் நீங்கள் வீடு கட்டலாம். அதுக்கான ப்ரூஃப் நாங்கள் லைவாக காமிச்சிட்டோம். சும்மா பேரில் நாளைக்கு வரப்போகுது ஃபியூச்சரில் வரப்போதெல்லாம் இல்லை, கண் கூட பார்க்கலாம். சைட் விசிட் வந்தால் நீங்களும் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நாங்கள் காமிச்சிட்டு இருக்கோம். எஸ் ப்ரோ, சரிங்க ப்ரோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
இப்போ இந்த சைட்குள்ளே என்னென்ன மாதிரி பேசிக் அம்யூனிட்டிஸ் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்?
இந்த சைட் வந்து proper C M D A and RERA approved ப்ராஜெக்ட்ன்றதுனால பேசிக்காக எல்லா அம்யூனிட்டிஸ் பண்ணால் தான் வந்து அவங்க வந்து அப்ரூவலே கொடுப்பாங்க.
okay, டெஃபினெட்லி.
பேசிக் வந்து முப்பது அடி road and seven point two metres road கொடுத்துருக்கோம்.
ம் ஓகேங்க.
இது இல்லாமல் எல்லா ரோட்லேயும் வந்து உங்களுக்கு கனெக்டிவிட்டி இருக்கும். எல்லா ரோடும் எல்லா இதுலையுமே கனெக்ட் ஆகும்.
எஸ்.
அண்ட் then வந்து street light facility as well as வந்து உங்களுக்கு இபி ஃபெசிலிட்டிஸ் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ம்
த்ரீ ஃபேஸ் லைனே வந்து சைட்டுக்குள்ளே இருக்குது.
த்ரீ ஃபேஸே வந்துருச்சு.
ஆமாம், த்ரீ ஃபேஸ் லைனே இருக்குது. ஆல்ரெடி வீடே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
சூப்பருங்க.
ஸோ இது இல்லாமல் சுற்றி காம்பவுண்ட் பண்ணியிருக்கோம். அது நம்ம சைட் எல்லாமே டெவலப் பண்ணுறது எப்படி டெவலப் பண்ணணும்னா ஃபுல்லாக சாலிட் காம்பவுண்ட்ஸ் வச்சு தான் டெவலப் பண்ணுவோம்.
கண்டிப்பாங்க.
நம்ம அந்த சொருவு காம்பவுண்ட்லாம் போட மாட்டோம். சும்மா காம்பவுண்டுன்ற பேரில் பண்ண மாட்டோம்.
ஆமாம்.
ப்ராப்பராக பண்ணிடுவோம் எல்லாமே. பண்ணிவிட்டு கேட் இருக்கும், செக்யூரிட்டி கேபின் இருக்கும், செக்யூரிட்டி இருப்பாங்க.
ம்
எப்போவுமே நீங்கள் சைட்டுக்கு வந்தீங்கனாலும் செக்யூரிட்டி இருப்பாங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணிட்டு தான் நம்ம ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஸோ அதனால் கம்ப்ளீட் ஃபென்சிங் இருக்கும், கேட் இருக்கும், செக்யூரிட்டி இருப்பாங்க. பேசிக்காக ஒரு சைட்டுக்கு என்ன பேசிக் ரெக்குயர்மெண்ட்டோ அதை வந்து நம்ம அதை ரொம்ப ஓவர் டூவாகவும் பண்ண மாட்டோம்.
ஆ
ஏன்னா ஓவர் டூ பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், நான் கொடுக்குற இந்த கம்மி ப்ரைஸ் வந்து கொடுக்க முடியாது. சில பேர் பயங்கர இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுவாங்க. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் காஸ்ட்டையும் ஸ்கொயர் ஃபீட்டில் வச்சுட்டு கஸ்டமர்கிட்ட தான் வாங்குவாங்க.
அது அது கஸ்டமருக்கு தான் burden.
யாருமே அதை ஃப்ரீயாக பண்ண மாட்டாங்க. அது வந்து இட் is not required. ஏன்னா ஒரு கஸ்டமருக்கு பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போதும், அது ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே இருந்தால் போதும். அது நம்ம நிறைய செலவு பண்ணிட்டு திருப்பி ஒரு இரநூறுவா அதிகமாக வச்சு கஸ்டமர்கிட்டயே வாங்குறது வந்து it is எங்களோட இதில் அது கிடையாது.
எஸ். ம் வேண்டாம்.
ஸோ நம்ம வந்து ஏன்னா அது எண்ட் ஆஃப் the டே கஸ்டமரோட பேர்டன் ஆகிடும். அதனால நம்ம எவ்வளோ தூரம் அதை சிம்பிளிஃபை பண்ணி கொடுக்கணும், சிம்பிளிஃபை அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருவோம் நாங்கள்.
கண்டிப்பாக. சூப்பருங்க. இதுதாங்க tnproperties. ஏன்னா நம்மளை பற்றின ஒரு கன்சர்ன் இன்றைக்கி எல்லாரோட ட்ரீம் இல்லையா, எலி வலையானாலும் தளி வலை வேணும்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. எல்லாருக்கும் ஒரு இடம் வாங்கணும், எல்லாருக்கும் ஒரு வீடு வாங்கணுன்றது எல்லாரோட ட்ரீம். அதில் எவ்வளோ காஸ்ட் கட்டிங்காக எவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் வாங்க முடியுன்றது யோசிச்சு யோசிச்சு பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
அதுவே டிஎன் ப்ராப்பர்ட்டிஸோட மிக சிறப்பு. இதுதான் ஆரம்பத்துலன்னு சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி அச்சரப்பாக்கம் சைட் பார்த்துருக்கோம், அதுவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எந்த அளவுக்கு க்ரோத் இருக்குன்னு சொல்லிட்டு. அவர் சொன்ன மாதிரி எல்லாம் இங்கே என்ன அம்யூனிட்டிஸ் இருக்கோ அங்கேயும் இருக்குது. இதை தாண்டி நிறைய சைட்ஸ் போட்டிருக்காங்க, எல்லா இடத்துலையும் இருக்குது. சரிங்க ப்ரோ, இப்போ பேசிக் கம்யூனிட்டிஸ் நம்ம பார்த்துட்டோம். திருவேற்காடுன்னு சொன்னாலும் யாருக்கும் சொல்ல வேண்டியதே இல்லை, எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்
இருந்தாலும் ஒரு சிலர் மக்கள் நம்ம மக்கள் பார்ப்பாங்க இல்லையா?
ஆமாம். இது திருவேற்காடு வந்து நீங்கள் சென்னையிலேருந்து எந்த பக்கம் வேணாலும் வரலாம். நீங்கள் இப்போ ஆவடியிலேருந்து வரீங்கனாலும் நீங்கள் வந்து அயனம்பாக்கம் வழியாக வரலாம், இல்லைனா வந்து நீங்கள் பருத்திப்பட்டு வழியாக வந்து வரலாம்.
ஓகே,
ஸோ பருத்திப்பட்டுலேயே உங்களுக்கு ப்ரைஸிங்லாம் தெரியும். இந்த பருத்திப்பட்டு ரேட் என்கொயரி பண்ணாங்கன்னா தெரியும், அது வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரம் விற்கிறாங்க.
எங்கேயோ போயிடுச்சு. ஆமாம், ஆறாயிரம் ரூபாய்.
அதே மாதிரி இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் மேல் அயனம்பாக்கம் அந்த வழியாகவும் நீங்கள் வரலாம்.
ஓகேங்க.
அதே மாதிரி இந்த சைடில் நம்ம வரோம் அப்படின்னா அம்பத்தூர் வழியாகவும் நீங்கள் சைட்டுக்கு ரீச் பண்ணிக்கலாம். அண்ணா நகர்லேருந்து வரீங்கன்னா முகப்பேர், அயனம்பாக்கம் அப்படியும் நம்ம சைட்டுக்கு ரீச் பண்ணிக்கலாம். நீங்கள் போரூர்லேருந்து வரீங்கன்னா போரூர் ஐயப்பன் தாங்கல், அடுத்தது திருவேற்காடும் வரலாம்.
திரு
பூந்தமல்லியிலேருந்து வரீங்கனாலும் பூந்தமல்லி, நான் அதுக்கப்புறம் நம்ம திருவேற்காடு. நீங்கள் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல், அதுக்கு அடுத்தது திருவேற்காடு.
ஆமாம்,
ஸோ இது வந்து ப்ராப்பர், அதாவது எல்லாரும் டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு இப்போ நான் சொன்ன இடத்துல லே அவுட் போட்டு டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தாண்டி தான் அந்தந்த ஏரியாவுக்கு போகணும்.
போகணும்.
ஸோ நம்ம இங்கேயே லே அவுட் பண்ணியிருக்கோம்.
சூப்பருங்க.
ஸோ இந்த லே அவுட் மட்டும் இல்லாமல் நம்ம ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்துட்டு அடுத்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர்ஸ் வந்து டெவலப் பண்ணுறோம். அதில் ஒரு ஐம்பது பிளாட் வருது.
ம்
ஒரு four point five acres purchase பண்ணியிருக்கோம்.
ஓகே
அதில் நம்ம அப்ரூவல் அமைச்சிருக்கோம். ஸோ அதுவும் நமக்கு இன் ஃபியூச்சர் வந்து இங்கே வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஏக்கருக்கு வந்து லேண்ட் பேங்க் வச்சுருக்கோம். ஸோ இன் ஃபியூச்சர் வந்து ஒவ்வொரு சைட்டாக நம்ம டெவலப் பண்ணுவோம்.
ஓகே சூப்பர். அப்போ வந்து இங்கே நான் வாங்கிட்டாலே போதும், அப்ரிசியேஷனை பற்றி நான் ஒரி பண்ண வேண்டியதில்லை, அதை நீங்கள் பார்த்துக்குவீங்க.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ஏன் அப்படின்னா மக்களே அப்படியே பாருங்கள், இந்த ரோடு இருக்குங்களா, இந்த ரோடோட கண்டினியூட்டியாக பாருங்கள், அங்கே ஒரு கேட் தெரியுது பாருங்கள். இதுதான் வந்து ரெண்டரை ஏக்கரில் வாங்கி இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டரை ஏக்கர் அடுத்த ஃபேஸாக வந்து போட போகிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள் வளர்ச்சி எப்படி இருக்கணும். இங்கே வாங்குறவங்களுக்கான வளர்ச்சியை அந்த ரெண்டரை ஏக்கரில் அவங்களே ப்ரைஸ் இன்க்ரிமெண்ட் ஆகிடும். ஏன்னா இவ்வளோ வீடுகள் பின்னாடி கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, சுற்றி சுற்றி எல்லாமே வேலைகள் நடந்துகிட்டு இருக்கிறப்போ அதோட அப்ரிசியேஷன் அப்படின்றது டிஃபால்ட்டாகவே பெருசாக தான் இருக்கும். ஸோ வாங்கினா மட்டும் போதும், நீங்கள் வந்தால் மட்டும் போதும், வளர்ச்சியை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்றாங்க. ஸோ இப்போ ப்ரோ எல்லாமே நல்லா இருக்குது. திருவேற்காடு பற்றி அதை திருப்பி சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் இங்கே என்னென்ன மாதிரியான ஸ்கூல்ஸ், காலேஜஸ், அப்புறம் ப்ரொவிஷன்ஸ், இந்த மாதிரி பேசிக் நீட்ஸுக்கெல்லாம் எப்படி கனெக்டிவிட்டிஸ், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது இங்கே மேஜராக எல்லா ஸ்கூல்ஸுமே நியர்பை இருக்குது. வேலம்மாள், சென்னை பப்ளிக் ஸ்கூல் எல்லாமே எல்லாத்தோட மெயின் கேம்பஸ்.
ஆ ஓகே.
அதாவது எல்லா இடத்துலையும் எல்லாமே வச்சுருப்போம், எல்லா ஸ்கூல்ஸுமே இருக்கும். அது எல்லாமே அதோட பிரான்ச்சஸாக இருக்கும்.
ஆமாம்,
இங்கே எல்லாமே வந்து மெயின் கேம்பஸ் இருக்கும். அண்ட் அண்ணா நகரில் உங்கள் ஸ்கூல் பற்றி சொல்ல வேணாம்.
ஓகே,
இங்கேருந்து நீங்கள் அயனம்பாக்கம் வழியாக அண்ணா நகர் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஈஸியாக ரீச் ஆகலாம்.
ஆமாம், ஈஸியாக போயிடலாம். அண்ட் then colleges பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து உங்களுக்கு முத்துக்குமரன் பக்கத்தில் இருக்குது.
ஆமாம்,
அதே மாதிரி அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குது, சவிதா இருக்குது.
சவிதா இருக்குது.
அது மாதிரி நிறைய காலேஜஸ் உங்களுக்கு டென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லாமே இங்கே உங்களுக்கு சரௌண்டிங் ஃபுல்லாகவே இருக்குது.
எஸ்.
அப்போலோ நீங்கள் வானகரம் போனீங்கன்னா Apollo twenty four bar seven Apollo hospital இருக்குது.
ம்
ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டோட மெயின் கேம்பஸஸ் வந்து இங்கேயே இருக்குது உங்களுக்கு.
ஆ நம்ம சைட்டை சுற்றி தான் இருக்குது,
சுற்றி தான் இருக்குது. அது வந்து மேட்டர் ஆஃப் ஒரு த்ரீ டு ஃபோர் கிலோமீட்டர், அதாவது சுற்றி இருக்குன்றது நம்ம கிலோமீட்டராகவே நம்ம சொல்லிடலாம். மேக்ஸிமம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸில் தான் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது. ஸோ
ஆமாம், நீங்கள் டைமிங்காக கால்குலேட் பண்ணீங்கன்னா ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம், பீக் டிராஃபிக்கில் போனீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம், அவ்வளோதான்.
ம் ம் ஆகும். எதுவுமே நம்ம வந்து உங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரிலாம் நம்ம பேசலை, இருக்கிற ரியாலிட்டி இருக்கிறத அப்படியே நம்ம சொல்கிறோம்.
ஆமாம்.
நீங்கள் நேரில் வாங்க, நம்ம பிரதரே வந்து உங்களுக்கு சைட் விசிட் ஏற்பாடு பண்ணுவாங்க, வந்து விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே பிடிக்கும், டெஃபினட்டாக பிடிக்கும். இப்போ எங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும், நாங்கள் வந்து அந்த மைண்டுக்கு வந்துட்டோம். என்ன ரேட்டு அப்படின்றத உங்க கேட்குறீங்க, அதை உடனே ரிவீல் பண்ணிடலாம். ப்ரோ இப்போ நம்ம மக்களுக்கு என்ன மாதிரியான ஆஃபர் தரப்போகிறோம்?
ஆக்சுவலாக நான் சொன்ன ஏரியா எல்லா இதுலேயும் நீங்கள் வந்து சிம்பிளாக நீங்கள் செக் பண்ணிங்கனாலே தெரியும், ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரரூவாய்க்கு கம்மி கிடையாது.
ம் கேரண்டி.
ஆமாம் ஆமாம். நம்ம சைட்டு பொறுத்த வரைக்கும் five thousand two hundred rupees இதோட ப்ரைஸு.
ம் ஓகே.
That அது வந்து கார்ட் ப்ரைஸ் தான். கார்ட் ப்ரைஸுன்றது எம்ஆர்பி ப்ரைஸ் தான்.
ஆ ஆ
பட் அந்த ப்ரைஸ்லேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா இன்னும் நெகோஷியேட் பண்ணி சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்துட்டு வராங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஃபோர் ட்ரிபிள் நைன் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே,
அதுவுமே உடனே பார்த்துட்டு உடனே பண்ணுறவங்களுக்கு அந்த ப்ரைஸில் வந்து நம்ம நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். It's is not like உங்களுக்கு வந்து இதுதான் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் அப்படின்றது கிடையாது.
super. கிடையாது,
நம்ம எப்போவுமே எல்லா கிளைண்ட்டுக்கும் நெகோஷியேட் பண்ணி அவங்க திருப்தி அடைகிற ஸ்டேட்டஸில் இதில் தான் நம்ம கொடுக்குறோம். நான் சொன்ன மாதிரி தான். ஏன்னா இப்போ நம்ம ஓவர் the ஃபோனில் நம்ம ஒருத்தவங்கள்ட்ட நெகோஷியேட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா கூட கொடுக்கணும்னு கூட தோணலாம்.
டெஃபினெட்லி.
ஆனால் ஓவர் the ஃபோனில் நம்ம அது பண்ண முடியாது. ஸோ அதனால் எப்போவுமே நீங்கள் என்கிட்டன்னு கிடையாது, நீங்கள் யார்கிட்டயுமே நீங்கள் straight to face to face நீங்கள் உங்ககிட்ட கன்வின்ஸ் பண்ணும்போது அவங்க ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ரொம்ப தெரிஞ்சவங்களா கூட இருக்கலாம், நம்ம ஃபோனில் பேசும்போது தெரியாது, உங்கள் ஊர்க்காரங்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டாக இருக்கலாம்.
உண்மைதான். ம். ஆமாம்,
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அது இன்னும் ஒரு ஸ்பெஷல் கேர் எடுத்து நம்ம ஒன்று பண்ணலாம்.
டெஃபினெட்லி.
ஸோ அது நெகோசியேஷன்ன்றது நீங்கள் நேரில் வாங்க, சைட்டை பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்னை மீட் பண்ணி இது பண்ணும்போது நான் வந்து உங்களுக்கு நல்ல பெட்டர் ப்ரைஸே நான் கொடுக்குறேன், அது பிரச்சனையே கிடையாது.
கண்டிப்பாக.
இன்னொன்று வந்து என்னென்னா, இப்போது இந்த இப்போ எங்ககிட்ட பேலன்ஸ் இருக்கிற பிளாட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது டெஃபினட்டாக இன்னும் ஒரு எயிட் டு நைன் மந்த்ஸ்க்குள்ளேயே அது வந்து உங்களுக்கு அப்படியே வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகிடும். ஏன்னா இப்போ இந்த நீங்கள் கேட் பார்க்குறீங்கல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கர் நம்ம ஆல்ரெடி சொன்னோம்.
ஆமாம் ப்ரோ. ஆமாம், இப்போ தான் பேசியிருந்தோம்.
இந்த டூ அண்ட் ஆஃப் ஏக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அனதர் ஒரு மார்ச் ஏப்ரலுக்குலாம் வந்து எங்களுக்கு அப்ரூவல் வந்துடும்.
ஓகே, சரி.
வந்துருச்சு அப்படின்னா இந்த சைட்டை வந்து நாங்கள் டெவலப் பண்ணும்போது மினிமம் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வந்து கோட்டிங் ப்ரைஸ் வந்து நம்ம கொடுக்குற ப்ரைஸே வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுப்போம்.
ஓகே ஓகே.
நீங்கள் வாங்க வந்து பாருங்கள்.
ஓ,
நீங்கள் ஒரு சைட்டு டெவலப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டெவலப் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்றதையும் நான் காட்டுறேன்.
ஆமாம். <laughs> ரைட்.
இந்த மாதிரி தான் ஒரு சைட்டு டெவலப் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கும். சுற்றி காம்பவுண்ட் பண்ணிடுவோம், ஃபுல்லாக எங்களோட பவுண்ட்ரி எதுன்னு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடுவோம்.
Okay, சூப்பர்.
இப்போ சிஎம்டிஏக்கு இதோட டோப்போ பிளான் அனுப்புவோம்.
Okay
டோப்போ பிளான்னா சேட்டலைட் பிளான் அனுப்புவோம்.
okay bro.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு அப்ரோச் ரோடு இருக்குன்னு கன்சிடர் பண்ணிவிட்டு இந்த ரோட்லேருந்து கண்டினியூஷனுக்கு அவங்க ரோட் பேட்டர்ன் கொடுப்பாங்க.
இந்த ரோடு. ஆமாம், சரி, ஓகே. ஆ, இல்லை இருந்தாலும் தெரிஞ்சு.
ஸோ இது தெ எல்லாருக்கும் சொல்லணும்னு இல்லை, பட் ஒரு லே அவுட் எப்படி ஜென்ரேட் ஆகுதுன்றது நான் சொல்கிறேன். ஸோ அவங்க வந்து ஒரு ரோட் பேட்டர்ன் கொடுப்பாங்க. அந்த ரோட் பேட்டர்ன் தான் ஃபஸ்ட்டு வரும்.
ம்.
அது எங்கெங்கெல்லாம் ரோடு போதோ மிச்ச இடங்கள்ல நாங்கள் பிளாட்டாக போட்டு அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ இதில் வந்து இடபிள்யூஎஸ்ன்னு கொடுப்பாங்க.
ஓகே. ம்.
அது எல்லாமே சின்ன சின்ன பிளாட்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் இருக்கும்.
ஓகே
இந்த மூணு கேட்டகரியில் பிளாட்டோட சைஸஸ் இருக்கும்.
ஓகே.
ஸோ இப்படி தான் வந்து ஒரு லே அவுட் வந்து ஃபார்ம் பண்ணுறது.
ஃபார்ம் ஆகும்.
ஸோ இதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க லேண்டும் நம்ம வந்து டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இதுக்கு அப்படியே காம்பவுண்டுக்கு பின்னாடியும். சூப்பர்
ஆமாம், அப்படி இருந்ததுன்னா ஃப்யூச்சரில் அதையும் நம்ம டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
Super bro. அங்கே அங்கன்னா எங்கே? கேட்டுக்கு அந்த பக்கம் ஐயாயிரம் ரூபாய், கேட்டுக்கு இந்த பக்கம் ஆறாயிரம் ரூபாய்.
அது
நீங்கள்
அது இப்போ இல்லை, இன்னும் ஒரு எயிட் மந்த்ஸ் கழிச்சு.
ஆ அந்த எயிட் மந்த்ஸ் நீங்கள் அங்கே ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கி வெயிட் பண்ணுங்கள், ஆறாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆக போகுது.
ஆமாம்.
ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் வாங்கினாலே பத்து லட்சம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆகுது இல்லைங்களா? அதுக்கு மேலே வேறு என்ன வேணும் யோசிச்சு பாருங்க மக்களே. வளர்ச்சியை நீங்கள் யோசிக்காதீங்க, அதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்றாங்க. அதுதான் டிஎன் ப்ராப்பர்ட்டிஸ்.
அண்ட் இன்னொன்று வந்து நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி என்கிட்ட வாங்குகிற ப்ராப்பர்ட்டியை நீங்கள் எப்போ விற்கணுன்னாலும் இன்ஸ்டண்ட்டாக நானே வாங்கிப்பேன்.
வேறு என்ன வேணும்?
நீங்கள் வேறு யாரும் போய் ஒரு புதுசாக ஒரு பையரை தேடணுன்ற அவசியமே கிடையாது.
ஆ, சூப்பர்.
நீங்கள் ஒரு எந்த ப்ராப்பர்ட்டி சேலுன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக நாங்களே வாங்கி, ஏன்னா நாங்கள் விற்கிற ப்ராப்பர்ட்டி நீங்கள் எப்போ வேணாலும் எங்ககிட்டயே நீங்கள் கொடுக்கலாம்.
ஆ,
ஸோ அந்த ஒரு அஷூரன்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ அதனால் நீங்கள் இங்கேன்னு கிடையாது, என்கிட்ட வாங்கின எந்த ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் நீங்கள் விற்கிறதா இருந்தால் தாராளமாக நானே வாங்கிப்பேன். நான் வாங்கி இந்த மாதிரி வீடோ இல்லை தேவைப்படுற கஸ்டமருக்கு லேண்டாவோ நாங்களே சேல் பண்ணிடுவோம்.
ம் ம். ஏ, உங்களோட ரொட்டீன் தொழிலே அதுதானே.
ஆமாம், எங்களோட பிஸ்னஸே இதான்ற போது நீங்கள் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டியை தேடி அந்த மாதிரி ஒரு இது தேவையில்லை. இது வந்து எந்த ரியல் எஸ்டேட் கம்பெனியும் அஷூர் பண்ண மாட்டாங்க.
நான் வந்து என்னோட கிளைண்ட்டை எப்போவுமே நான் சொல்கிறது தான், நீங்கள் என்கிட்ட வாங்கும் போது நீங்கள் அதை வந்து எவ்ரி இயர் வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதோட ஸ்டேட்டஸ், அதாவது எல்லாருக்கும் மெயில் அனுப்பிச்சிருவோம், இங்கே என்ன ப்ரைஸ் போகுது, கரண்ட் மார்க்கெட் என்ன, அது எல்லாமே ப்ராப்பராக இருக்கும்.
ம் கண்டிப்பாக.
அது எல்லாமே கம்யூனிகேஷன்ஸ் போயிடும்.
ம் சூப்பர்
ஸோ அவங்க இன்ஸ்டண்ட்டாக பேசணுன்னாலும் நம்ம இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். அதனால் எந்த இதுவும் இருக்காது. ஸோ எப்போ வேணாலும் நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். இமீடியட்டாக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளார சப்போஸ் கால் இல்லைன்னா கூட ரிட்டன் வந்து நம்ம பேசிடுவோம். வாட்ஸ்அப்லேயும் உடனே நம்ம கனெக்ட் பண்ணிடுவோம்.
சூப்பர் ப்ரோ. நீங்கள் இடத்த வாங்குனீங்களா, அதோட உங்களுக்கு எனக்கு டச் முடிஞ்சு அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் லைஃப் லாங் நம்ம வந்து என்றைக்குமே இந்த பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப் தாண்டி ஒரு கஸ்டமர் ரிலேஷன்ஷிப்பும் மெயின்டைன் ஆகுன்றதும் டிஎன் ப்ராப்பர்ட்டிஸில் ப்ராப்பர்ட்டி வாங்குற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய லெவல் க்ரோத் அச்சீவ் பண்ணுறதுக்கு அது கண் கூட இருக்குங்க.
இப்போ நம்ம வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து நிறையா கேட்டுட்ருக்கோம்.
ஆ ஆ
இன்வெஸ்டர்ஸ்ன்றது எப்படின்னா, இப்போ இந்த ரெண்டரை ஏக்கர் வந்து நாங்கள் வாங்கி நாங்கள் லேஅவுட் போடுறோம்.
Okay bro.
So இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்கள் பேரில் நீங்கள் வந்து லேண்டை வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஏக்கர் வந்து ஒரு எக்ஸ்ஒய் அமௌண்ட் போகுது அப்படின்னா அந்த அமௌண்ட் நீங்கள் tnproperties கொடுக்குறீங்க அப்படின்னா இதே மாதிரி சைட்டை கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு காமிச்சிருவோம்.
ஓகே. ம்
சைட்டோட லீகல் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஓகே.
பார்த்துட்டு உங்கள் பேர்லேயே அந்த லேண்டை வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிடுவோம். உங்கள் பேர்லேயே நாங்கள் லே அவுட்டை டெவலப் பண்ணுவோம்.
சூப்பர்.
ஸோ இப்போ ஜென்ரலாக நாங்கள் ஒரு இடம் டெவலப் பண்ணோடனே லே அவுட்டாக அது கன்வெர்ட் ஆனோடனே அதோட வேல்யூ வந்து இன்டூ த்ரீ டைம்ஸ் போயிடும்.
ஓகே ஓகே
ஸோ நீங்கள் ஒரு எக்ஸ்ஒய் அமௌண்ட் கொடுக்குறீங்கன்னா அந்த எக்ஸ்ஒய் அமௌண்ட் இன்ஸ்டண்ட்டாகவே த்ரீ டைம்ஸ் ஜாஸ்தி ஆகிடும்.
போயிடும்.
நாங்கள் அதை மார்க்கெட்டில் சேல் பண்ணுவோம். அப்போ சேல் பண்ணும்போது உங்களுக்கு ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டாக எவ்வளோ வேல்யூ கொடுக்குறீங்களோ அதுக்கு பெர் ஆனம் வந்து தேர்ட்டி பர்சன்ட் நாங்கள் கொடுக்குறோம்.
சூப்பருங்க.
ஸோ இது வந்து உங்களுக்கு செக்யூரிட்டி என்னன்னு கேட்பாங்க. மெயின் செக்யூரிட்டி லேண்டே உங்கள் பேரில் தான் இருக்கும்.
இருக்கும்
ஆமாம். ஸோ அது இன்ஸ்டன்ட் வேல்யூ நீங்கள் இமீடியட்டாக செக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இன்வெஸ்டராக, அதாவது சில பேர் கேட்பாங்க, ப்ரோ நான் வந்து எனக்கு ஃபண்டு என் கையில் இருக்குது, பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், பத்து வருஷம்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாது.
உங்களுக்கு தான். எஸ்.
ஸோ நீங்கள் ஜென்ரலாக ரியல் எஸ்டேட் பொறுத்த வரைக்கும் ஒன்று அது நீங்கள் பிஸ்னஸாக பண்ணணும், இல்லைனா லாங் டைம் வெயிட் பண்ணால் தான் உங்களுக்கு அதோட வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக கிடைக்கும்.
ம் கண்டிப்பாங்க.
இன்ஸ்டன்ட் வேல்யூவாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்டராக வரலாம்.
ம்
மினிமம் வந்து நீங்கள் ஒரு ஒன் க்ரோர்லேருந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் லேண்ட் உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி அந்த லேண்டை உங்கள் பேர்லேயே நாங்கள் வாங்கி கொடுத்து அதுலேயே நாங்கள் டெவலப் பண்ணுவோம். ஸோ அப்படி இன்வெஸ்டராக வரணும்னு நினைக்கிறவங்க என்னோட நம்பர் ஆல்ரெடி ஸ்க்ரீனில் இருக்கும்.
சூப்பர் ப்ரோ. ம்
ஸோ அதை நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணி நம்ம எந்த ப்ராஜெக்ட்ஸ் இப்போ இருக்குன்றதை ஷேர் பண்ணுவோம்.
ஓகே.
அதில் உங்களுக்கு எந்த ப்ராஜெக்ட் பிடிச்சிருக்கோ அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
எல்லாமே நம்மளோட சாய்ஸ்.
ஆமாம், சாய்ஸஸ் எல்லாமே அவங்களுக்கு கொடுத்துருவோம். முக்கியமாக என்னென்னா லேண்டே வந்து அவங்க பேரில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஸோ அவங்களோட என்டையர் அமௌண்ட்டு அவங்களுக்கு லேண்டு சேல் பண்ணி முடிக்கிற வரைக்கும் அவங்களோட என்டையர் அமௌண்ட்டுக்கு செக்யூரிட்டி அந்த லேண்டாகவே இருக்கும்.
புரிஞ்சு சார். அவங்க பேரில் தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ரெண்டு விதமான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டாருங்க. ஒன்று, என்னால் அவ்வளோ பெரிய பிஸ்னஸ்லாம் பண்ண முடியாதுங்க, பெரிய இன்வெஸ்டர்லாம் இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சின்ன சின்னதாக வாங்குங்க. பொதுவாகவே ஒரு விஷயம் இருக்குங்க, மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ள டபுள். அந்த மாதிரி நீங்கள் வெயிட் பண்ணி வந்து டபுள் டபுளாக வந்து பண்ணுறப்போ உங்களுடைய சின்ன முதலீடை பெருசாக்கலாம். இது வந்து நம்மள மாதிரி ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பீப்புள் சாதாரண மக்கள் செய்கிற வேலை. ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பிஸ்னஸ் ப்ரொஃபைலில் இருக்கிறவங்களுக்காக வந்து அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பும் இருக்குது.
இல்லை, இப்போ நீங்கள் ஜென்ரலி பேங்க்கோ இல்லை வேறு எந்த இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா முதலீடுன்னு நீங்கள் பண்ணும்போது நிறைய வந்து ஸ்கீம்ஸ் இருக்கும். நீங்கள் கோல்டில் பண்ணலாம், ஷேர்ஸில் பண்ணலாம், நிறைய பேர் ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் லேண்டுன்ற போது அந்த லேண்டே உங்கள் பேரில் தான் பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
எஸ்,
ஸோ அதுக்கு அந்த லேண்டு நான் சில பேர் திங்க் பண்ணலாம், அந்த லேண்ட் வந்து ப்ராப்பராக இருக்குமா, அதுக்கு லீகல் டேர்ம்ஸ் கரெக்டாக இருக்குமா. இப்போ நீங்கள் ஒரு பிளாட் வாங்கும் போது லீகல் பார்க்குறீங்க, நீங்கள் ஒரு ஏக்கர் வாங்கும் போது அதே லீகல் தான் பார்க்க போகிறீங்க.
சேம் திங்.
லீகல் கிளியர் ஆனால் தான் நீங்கள் பேமெண்ட்டே கொடுக்க போகிறீங்க.
எஸ்,
நான் என்ன பண்ணுறேன்னா அட்வான்ஸ் கொடுத்துட்றேன், எல்லாமே நான் லீகல் டேர்ம் கிளியர் பண்ணுறோம், வாங்கி உங்ககிட்ட அப்படியே ரெடிமேடடாக கொடுக்குறோம்.
கொடுக்க போகிறோம். ம்,
அதை நீங்கள் வந்து லீகல் பார்க்குறீங்க. உங்ககிட்ட ஃபண்ட்ஸ் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு பேங்க்கில் போட்டிங்கன்னா ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன ஒரு நைன் பர்சன்ட் கிடைக்குங்களா? இல்லை கோல்டில் பண்ணாலும் மினிமமாக தான் இருக்கும்.
அதுவே ஜாஸ்தி. கண்டிப்பாக ப்ரோ,
நீங்கள் ஒரு மல்டிப்ளையாக சிட்டிக்குள்ளார ஒரு பத்து பிளாட் அஞ்சு பிளாட் வாங்குறவங்க நீங்கள் ஏக்கராகவே பர்ச்சேஸ் பண்ணி அது ஒரு பிஸ்னஸாகவே பண்ணலாம்.
வாய்ப்பாகவே இருக்குது, பிஸ்னஸ் வாய்ப்பாகவே இருக்குது.
ஆமாம்,
ஸோ கண்டிப்பாக ரெண்டு விதமான ம- மக்களும் பெனிஃபிட் அடையலாங்க. அந்த அளவுக்கு எல்லா விதமான வாய்ப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி அடுத்தடுத்த சைட்ஸில் டிஎன் ப்ராப்பர்ட்டிஸில் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. கண்டிப்பாக இந்த வீடியோ பெரிய லெவல் பயனுள்ளதாக இருக்கு நம்புறேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அது tata, bye, thank you, thanks bro.
thank you thank you so much thank you so much.
Yes.